தலகாணி தலகாணி
ஆஃபர் வெளியில தலகாணி.
தலைவா, இந்த வீட்டுல கேக்கட்டா?
எந்த வீடு தானே கேளு.
எம்மா தலகாணிமா, தலகாணி வேணுமா?
யார் அது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீடான கத்தி வரதான் வேலையா போச்சே. என்னப்பா
தலகாணிமா தலகாணி.
ஆஃபர் வெளியில தலகாணி.
ஆஃபர் விலையில தலைகாணியா? எவ்வளவு தலைகாணியா?
மா, ஒரு தலகாணி விலை நூறு ரூபா தாம்மா, ரொம்ப ரொம்ப கம்மி விலை தாம்மா.
ஒரு தலைகாணி நூறு ரூபாவா? அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான் பழைய துணி போட்டு தச்சுக்கிறேன்.
பழைய துணியை தயன் தைச்சா சொறி சொல்லுங்களா வரோம், அதெல்லாம் வேணாமா.
ஏ கஜா, யார் இது?
தலைகாணி வித்துட்டு வந்துக்கிறாங்கப்பா. தலைகாணி விற்கிறாங்களா ஆஃபர் விலையில?
ஆமாண்ணா, தலகாணி ஆஃபர் விலைண்ணா.
அதெல்லாம் வேணாம் போப்பா, தலகாணி எடுத்துன்னு வந்துட்டாங்க வேற.
நோ, எலவும் பஞ்சு தலகாணிண்ணா வெறும் நூறு ரூபாய் தானே வாங்கிக்கணா.
ஏம்பா அதான் வேணான்றல, போங்கண்ணா. என்னத்துக்கு சும்மா விட்டானு கத்தின்னு?
அண்ணா எல்லாம் முடிஞ்சிச்சுண்ணா, ஒரு அஞ்சு தலகாணி தானே இருக்குது, வாங்கி போண்ணா, சும்மா மெத்து மெத்துன்னு இருக்கண்ணா.
ஓஹோ, அப்ப ரேட்டு கம்மியா தரியா?
ஏங்கா நாங்க சொன்னதே கம்மியா தான் சொல்லியிருக்கோம், இதுக்கு மேல என்னக்கா கம்மியா சொல்ல முடியும்? ஏன் தலைவா நீ சொல்ல.
கம்மியாக தான் வாங்கிக்கிறோம், இல்லை வேலைக்கு எடுத்துன்னு போங்க.
நோ, அஞ்சு தலகாணிக்கு இதுண்ணா ஆறுநூறு ரூபாய் கொடுண்ணா, குத்துறா.
ஏய் ஆறுநூறுவா சொல்றாங்கன்னா ஓகேவா?
ஆஹா, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லுங்க.
ஏமா நாமா நீ இன்னும் கம்மி பண்ணி சொல்ல சொல்ற, ஐநூத்தி தொண்ணூத்தி ஐம்பது ரூபாய் ஓகேவா?
டேய் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தராங்களாண்டி.
பாத்தியா, என்ன மாதிரி திறமையா பேரம் பேசி வேலையை கம்மி பண்ணோம்.
இந்தாக்கா, உங்களுக்கு ஒண்டி தான் இது மாதிரி தரோம், வேற யாருக்கும் இது மாதிரி தரல.
கொடுங்க புடியா.
தலைவா எப்படி தலைவா புள்ளா
மூஞ்ச பார்த்தா தெரியல, எல்லாம் அப்படித்தான் கத்துக்கோ, இது வியாபார உத்தி.
ரொம்ப தர மசால் தான் தலைவா நீ.
தொன்னு தொன்னு பேசாத, காசு வாங்கணுமா பாயில போட்டுமா போயினே இருக்கணும்.
தலைகாணிக்குள்ள பஞ்சு தானே, அழுக்கு துணி இல்லையா?
ஏமா என் வாழ்க்கையில நடந்த ஒரு கதை சொல்றேன் கேக்குறியா?
என்ன கதை?
ஒரு நாள் நான் பஸ் ஸ்டாண்டு பக்கமா நடந்து போய் நின்றேன்.
எப்போ தலைவா அது?
கும்னு கதை சொல்லும் போது சொல்லக்கூடாது.
சரி பஸ் ஸ்டாண்ட் பக்கம் நடந்து போனேன்.
அப்போ தலைகாணி தூக்கினேன், ஒரு நாலு பேர் என்ன சுத்து போட்டாங்க.
நாலு பேர் பத்தாத உன்னை சுத்து போட நாற்பது பேர் வேணுமே.
கலாய்கிற பாத்தியா, உனக்கு ஆஃபர்ல தலைகாணி கொடுத்தேன், என்ன போய் கலாய்கிற பாத்தியா?
சரி சரி சொல்லு, சும்மா காமெடி தான் சொன்னேன்.
அதாம்மா நாலு பேர் சுத்து போட்டு என்ன தலைகாணி வாங்க வச்சுட்டாங்க.
அந்த தலைவலி வேணும் இங்க வியாபாரம் பண்றியா?
அது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலயாப்பா?
சரி அப்புறம் என்ன சொல்லு.
அந்த தலைகாணி எடுத்துன்னு போய் பார்த்தாக்கா ஒரு கப்பு.
அப்ப இறுதி மூணு பாத்துக்கலாம். ஏ இது அடிக்கல.
அட சொல்றது கேளுமா, என்ன இவ்வளவு கப்பு அடிக்குது? அந்த தலைகாணி பிச்சு பார்த்தாக்கா அந்த கரம்பூச்சன் ஜட்டி பண்ணிலாம் இருக்குதுமா.
ஜட்டி பனியனா?
அன்னைக்கு ஆரம்பிச்சேன் அந்த தலைகாணி தொழில, இனிமேட்டு இந்த யாரும் ஏமாத்த கூடாதுன்னு.
சூப்பருங்க, நல்லா என்னங்க. இருங்க நான் காசு எடுத்துட்டு வரேன்.
தல, ஒரு கதை சொல்லியே பங்கம் பண்ணிட்டியே தல.
ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும், புரியுதா?
புரியுது புரியுது, நல்லா புரியுது. என்னண்ணா நீ எங்கண்ணா வேலை பாக்குற?
ஒரு பிரைவேட் கம்பெனில சூப்பர்வைசரா இருக்கிறேன்பா.
நல்ல வேலை நல்ல வேலை, ரொம்ப நல்ல ஃபேமிலிண்ணா நீங்க.
ஆனா ரொம்ப ரேட் கம்மியா கொடுத்து போறீங்க, எனக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கு.
அது இவர் சொல்லுவார் பாருங்க.
பரவாயில்லண்ணா, இதில் போய் என்ன ஆகுதா?
இந்தாப்பா.
ஒரு ரூபாய் சில்லறை இல்லையாம்மா?
ரேட்டு பேசுறது பேசுறதா என்ன இப்ப மாத்தி பேசுறீங்க?
நான் இந்த அக்கா இப்படி கரார பேசுதா? ஒரு ரூபாய் சில்லறை இருந்தா கூடாதா?
தரண்ணா.
இந்தாம்மா, போயிட்டு வரேம்மா, அப்பப்போ இந்த பக்கம் வரோம்.
சரி வரேங்கா.
எப்படியோ அவங்க அவசரத்தை பயன்படுத்தி அஞ்சு தலைகாணி கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டோம். எடு எடு.
இந்த புடி எத்துமே மேல
என்ன சீனா தலைகாணிலாம் வாங்கிக்கிற பொழுதா?
ரேட்டு கம்மியா இருந்துச்சு அதான் வாங்கி போட்டேனா.
ரேட்டு கம்மியாவா? எவ்வளோ தலைகாணியா?
ஒன்னா வாங்கினா நூறு ரூபாய் சொன்னாங்க, மொத்தமா வாங்கினா கம்மியா சொன்னாங்க.
அதான் எப்பவுமே மொத்தமாக வாங்கத்தான் பெஸ்ட்டு.
நான் உடலையா, அவங்க ஒரு ரேட்டு சொன்னாங்க, அதுலயும் ஆஃபர் கேட்டேனே.
இந்த விதத்துல என் போட ரொம்ப கெட்டிக்காரி.
தெரியும் தெரியும் சீனா, அந்த அம்மா பற்றி எனக்கு தெரியும். சரிண்ணா ரேட்டு தான் வாங்குனீங்க?
அஞ்சு தலைகாணி சேர்த்து ஆறுநூறு ரூபாய் சொன்ன அந்த ஆளு, நான் பேரம் பேசி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
அஞ்சு தலைகாணியா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து வாங்கினியா? என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
நீங்களாம் மூளைக்கு தான் மூளை அடமானம் வச்சுட்டு வந்துச்சிங்களான்னு தெரியலையா?
என்னண்ணா என்ன புலம்பினுங்கிற?
பின்ன வேற என்ன பண்ண சொல்றா? ஒரு தலைகாணி நூறு ரூபாய், அஞ்சு தலைகாணி எவ்வளோ?
ஒரு தலா நூறு ரூபாய் அஞ்சு லட்சம் ஐநூறு ரூபாய், இது எனக்கு தெரியாதா?
இப்போ வழக்கமா பேசு. அப்ப அஞ்சு தலைகாணி ஆறு ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிறீங்க.
நாங்க எங்க ஆறுநூறு ரூபாய் கொடுத்து வாங்கினோம்? ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து வாங்கினோம்.
ஏமா ஒரு தலைகாணி நூறு ரூபாய் தாமா, அஞ்சு தலைகாணி ஐநூறு ரூபாய் தாமா வரும். நீ ஏமா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து வாங்கின?
நம்ம ஏன் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து வாங்கணும்?
ஆஃபர்னு சொல்லி வாங்கணுமேடி.
என்ன ஆப்பரா? நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்களா ஆப்பரா?
ஆக மொத்தம் ஆஃபர் தானே. இந்த ஆள் தேவையில்லாத பேசிக்கணும், உள்ள போலாம்.
குழப்பி விடுறாரு.
என்னடா ஒண்ணுமே புரியல. எதிர ஆப்பர் இது? ஆப்பர் இது ஆப்பர், எது ஆப்பர் தெரியலையே.